பொதுவாக காவல்துறை வந்து குற்றவாளிகளை பொறி வைத்து பிடிக்கும் போதோ அல்லது வலை வீசி பிடிக்கும் போதோ அவர்கள் வந்து தடுக்கி விழுந்து பின்பு அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று மாவு கட்டு போட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவது தொடர்கதையாகி வருகிறது. காவல்துறையில் நிறைய இந்த மாவு கட்டுன்னே ஒரு தனி டாபிக் பேசக்கூடிய அளவுக்கு நிகழுது. ஆனால் இது வந்து அவசியமான ஒன்று. ஏன்னா ஒவ்வொரு நாட்களும் குற்றச் செயல்கள் என்பது பெருகிக்கிட்டே வருது. பாலியல் குற்றங்களாகட்டும், கொள்ளை குற்றங்களாகட்டும், கொலை குற்றங்களாகட்டும் ஒவ்வொரு நாளும் பெருகி கொண்டே வருகிறது. இவர்களுக்கு வந்து எவ்வளோதான் மாவு கட்டு போட்டாலும் திருந்துற மாதிரி தெரியல. இருந்தாலும் இந்த மாவு கட்டு ரகசியங்கள் என்ன என்பதை வந்து நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மாவு கட்டு போடப்பட்ட ஒரு 4 சம்பவங்களை பற்றி முதலில் பார்ப்போம். சம்பவம் 1. கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி சேலத்திலிருந்து பேருந்து மூலமாக சென்னைக்கு வந்த ஒரு இளம்பெண், வடமாநிலத்தைச் சேர்ந்தவர். அவர் வந்து ஆட்டோவுக்காக நிற்கிறாரு. ஒரு ஆட்டோ கிட்ட பேரம் பேசிட்டு இருக்காரு. அதுக்கு பின்னாடி வந்த ஆட்டோ வந்து நான் வாமா கம்மியாக ஒன்று அழைச்சிட்டு போறேன்னு அவர் அழைச்சிட்டு போறாரு. போகிற வழியில் கிளாம்பாக்கத்தில் ஏறுறாங்க. போகிற வழியில் வண்டலூரில் இன்னொருத்தர் கோயம்பேடு போகணும்னு சொல்லி ஏறுறாரு. இந்த பொண்ணுக்கு ஒன்றும் புரியல, அதிர்ச்சி, என்ன இது அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு கூச்சல் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம்தான் தெரியுது இந்த ஆட்டோ டிரைவர் தான் ஃபோன் பண்ணி அவரையும் வர வச்சிருக்காருன்னு. உடனே ஆட்டோ வேகம் எடுக்குது, அந்த பொண்ணும் கூச்சல் இடுது, ஒரே பதற்றமாகுது. அந்த நேரம் வழிப்போக்கர்களெல்லாம் பார்த்துட்டு காவல்துறைக்கும் தகவல் தராங்க. கடைசியாக ஒரு கட்டத்தில் மதுராவாயில் பக்கத்தில் போய் ஒரு மறைவான இடத்துல நிறுத்திக்கிட்டு அந்த பொண்ணுக்கு பாலியல் சீண்டல் கொடுக்குறாங்க அந்த 2 நபர்களும். அவர்கள் பார்த்தீங்கன்னா வயது வந்து 56 வயதானவங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த சின்ன பொண்ணுக்கு அப்படி ஒரு டார்ச்சரை கொடுத்துருக்காங்க. ஒரு வழியாக அவங்கள்ட்ட தப்பிச்சு வந்த அந்த பொண்ணு போலீஸுக்கு வந்து தகவல் தருது. 3 நாட்கள் கழித்து மதுராவயல் அருகில் வந்து அவங்க வந்து மறைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய பெயர் முத்தமிழ் செல்வன், அவருடைய நண்பர் பெயர் தயாளன். முத்தமிழ் செல்வனுக்கு 56 வயது, தயாளனுக்கு 45 வயசு. இவங்களை போலீஸ் நெருங்கி பிடிக்க போகும்போது இவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. ஓடும்போது முத்தமிழ் செல்வன் வந்து 2 பேருமே தவறி விழுறாங்க. தவறி விழுந்து முத்தமிழ் செல்வனுக்கு வலது காலிலையும் இடது கையிலையும், தயாளனுக்கு வலது கையிலையும் அடிபடுறாங்க. உடனே அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் மாவு கட்டு போட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவங்க வந்து சிறையில் அடைக்கப்படுறாங்க. இந்த சம்பவம் டைமில் மிகப்பெரிய ஒரு பரபரப்புக்குள்ளான சம்பவம். உங்களுக்கெல்லாம் அநேகமாக தெரிஞ்சிருக்கும். சம்பவம் 2, வண்டலூர் ரயில் நிலையம் பகுதியில் 2 இளைஞர்கள் வந்து கஞ்சா விற்பதா காவல்துறைக்கு தகவல் வருது. காவல்துறை உடனே அவங்கள பிடிக்க போகிறாங்க. அங்கே 2 இளைஞர்களும் தப்பிச்சு ஓட முயற்சி செய்கிறாங்க. அவங்க ஒரு வழியாக அந்த தண்டவாளத்தில் மாட்டி அவங்களுடைய கால் சிக்கி 2 பேருக்கும் அடிபடுது.
உடனடியாக அவங்கள வந்து அழைச்சிக்கிட்டு குரோம்பேட்டை மருத்துவமனைக்கு போகிறாங்க. விசாரணையில் தான் தெரிய வருது, அவங்க காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆராமுதன் அவர்களுடைய கொலையில் சிறைக்கு சென்று ஜாமீனில் வெளியே வந்து திரும்பவும் கஞ்சா வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்கிறது அப்போ தான் தெரிய வருது. அந்த இளைஞர்களுடைய பெயர் வந்து சம்பத்குமார், வயசு 23 தான். மணிகண்டன் வயது 19. ரெண்டும் சின்ன பசங்க. ஒரு வழியாக அவங்களுக்கு வந்து மாவு கட்டு போடப்பட்டு செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறாங்க. தொடர்ச்சியாக இந்த மாதிரி மாவு கட்டு விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது அவசியமான ஒன்று கூட. ஏன் சொல்கிறேன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற பல்வேறு குற்றச் செயல்கள் ஒரு நாளுக்கு நாள் நம்மளும் நியூஸ் பார்க்குறோம், போலீஸு காவல்துறையும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்குது, இந்த மாதிரி மாவு கட்டு போடப்படுது. இருந்தாலும் இது வந்து குறைந்த பாடு இல்லை. ஏன் ஒரு சில வழக்குகளில் ஒரு சில குற்றவாளிகளுக்கு அது போடப்படல அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பேச போகிறோம். அடுத்து உங்களை இதே டாப்பிக்கில் பகுதி 2 உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.